மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர்.
மிதுனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாம்பாட்டி சித்தர். இவரை தவிர்த்து விட்டும் மருதமலை முருகனை வழிபட முடியாது. மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது பாம்பாட்டி சித்தரை சென்று வழிபடுவது மிக மிக சிறப்பு. சித்தர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. உடல்நலம் சரியில்லைன்னா ஜீவசமாதி எங்கிருந்தாலும் நீங்க இறைவன் கூட சில நேரத்துல சில விஷயங்களை வந்து நமக்கு நிராகரிப்பது உண்டு. ஆனா சித்தர்கள்
எந்த நாள்ல போகணும் சாமி, எப்படி வணங்கணும்?
அவங்களுடைய
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சாமி?
மிதுனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாம்பாட்டி சித்தர். இவர் வந்து மருதமலையில அருள் பாலிக்கிறார். மருதமலை இவருடைய பெயரால் தான் புகழ் பெற்றது. நீங்க இவர் இல்லாம மருதமலை வரலாறை சொல்ல முடியாது. இவரை தவிர்த்து விட்டும் மருதமலை முருகனை வழிபட முடியாது. நீங்க வந்து கண்ணதாசன் வந்து தன் வாழ்நாள்ல வாங்கிய மிகப்பெரிய சம்பளம் அப்படின்னா அந்த மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, அந்த பாடலுக்கு தான். அது எவ்வளவு பெரிய சம்பளம் அப்படின்னா பிளாங்க் செக் கொடுத்தானா தேவர். அண்ணாதுரை கண்ணதாசன் அந்த வீடியோல சொல்லியிருக்கான். போய் அப்பா பிளாங்க் செக் கொடுத்துருக்காருப்பா தேவர், எவ்வளோப்பா அதில் ஃபில் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டாராம். அப்போ சொன்னாராம் கண்ணதாசன், என் வாழ்நாள் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெகுமதி மகனே, இதை அப்படியே ஃப்ரேம் போட்டு மாட்டு, எப்ப வேணாலும் எவ்வளவு வேணாலும் அதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு பாட்டு எழுதுறதுக்கு அன்னைக்கு வந்து இருக்கிறதுலே அதிகமான தொகை அப்படின்னு கூட எடுத்துக்கிட்டாலும் ஒரு பெரிய தொகைன்னு வச்சுங்க. அது இன்னைக்கு சின்ன தொகையா இருக்கு. அன்னைக்கு வந்து ஒரு பாட்டு எழுதுறதுக்கு மொத்தமே ஒரு முந்நூறு ரூபான்னு வச்சுக்கலாமே. முந்நூறு ரூபா அன்னைக்கு பெரிய தொகை. முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோமே. முப்பதாயிரம் ரூபாய் மண்டபம் கட்டுறதுக்கே கொடுத்துருக்காரு தேவர். ஒரு பாட்டுக்கே ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா கூட இன்னைக்கு நம்ம என்னன்னா ஆஹ் அந்த ஒரு பாட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சாதாரணப்பட்ட விஷயம் ஆயிடுச்சு இல்லையா? ஆனா பிளாங்க் செக் அப்படிங்கிறது அந்த பாடலுக்கு தான். கண்ணதாசன் இதை பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறார். நான் பெற்ற வெகுமதியிலே மருதமலையான் கொடுத்த வெகுமதி மிகப்பெரிய வெகுமதி அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கார். மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பாம்பாட்டி சித்தரை சென்று வழிபடுவது மிக மிக சிறப்பு. தினசரி மருதமலைக்கு வந்து மருதமலை முருகனை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சித்தர். சித்தர்கள் எங்கு வருவார்களோ அங்கு வந்து நம்ம போகணும். இந்த சித்தர்கள் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இல்லாம ஒரு ஆலயமே இயங்காது. எல்லா கோவில்லையும் ஒரு சித்தர் வந்து வழிபாடு செய்வார். அங்கதான் நம்மளும் போய் வழிபாடு செய்கிறோம். நம்மளுடைய நேரம் நல்லா இருந்தா அவரு வர்ற நேரத்துக்கே நம்மளும் போயிட்டோம், ஜாயிண்ட் ஆயிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா போய் அவரை கூப்பிடுறது ரொம்ப சந்தோஷம். ஐயா நான் சாமி கும்பிட வந்திருக்கேன் மருதமலைக்கு, நீங்களும் வாங்கய்யா, வந்து முருகன்கிட்ட சொல்லுங்கய்யா கொஞ்சம் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். நீங்க வந்து தனியா போய் சாமி கும்பிடுறதுக்கு, தனியா போய் அங்க அழுதுகிட்டு இருக்கிறதுக்கு, தனியாக போய் அங்கே புலம்புவதற்கு நீங்க போய் அந்த சித்தரையும் அழைச்சிட்டு கூட்டிட்டு போய் நிறுத்தி முருகா நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா தேவருடைய வாழ்க்கையே வந்து இதுல மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தன் வாழ்க்கையில எல்லாம் தோற்று போன ஒரு சூழ்நிலை தேவர் மருதமலை வாசல்ல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ வந்து அவருக்கு ஒரு பத்து ரூபாய் அங்கே கிடைத்ததாக அவரே அதுல வந்து பதிவு பண்றார். அந்த கோயில்ல போய் முருகனை வழிபட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஏகப்பட்ட வளர்ச்சி. மருதமலைக்கு கொட்டி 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 கொடுத்தவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான் மருதமலைக்கு ரோடெல்லாம் போட்டு இந்த லைட்டெல்லாம் மாட்டி ஏகப்பட்ட விஷயங்கள். தேவர் கேட்டு யாரும் மறுத்ததே கிடையாது. நீங்க வந்து அதுல அந்த பாடல்கள்ல பாருங்க, கட்டாயம் வந்து இதுல வந்து அவருடைய அந்த சித்தருடைய பேரை விட்டுறக்கூடாது, அதை வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனாலே கண்ணதாசன் ரொம்ப அருமையா எழுதியிருப்பார். பார்வதியும் சிவனாரும் மிதித்த மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை அப்படின்னு எழுதியிருப்பார். நீங்க பார்வதியும் சிவபெருமானும் முருகனை தேடி அங்க வந்திருக்காங்க, பாம்பாட்டி சித்தர் அங்கே வந்திருக்கிறார். அவர்கள் மிதித்த அந்த மண்ணை நாம் போய் மிதிக்கிறோம். அதான் மருதமலையோட பெரிய ஒரு ஃபேமஸ். நீங்க வந்து படை வீடுகள்ல மருதமலை இல்லை அப்படின்னாலும் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய இடத்தில் மருதமலை இருக்கிறது. நீங்க மருதமலை ஆண்டவனை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அப்படி பார்க்க பார்க்க அந்த கண்கள் குளிர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க வந்து அங்க அப்படியே உட்கார்ந்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயோ ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது என்னமோ அது இது பூமியில தான் இருக்கிறோமா இல்ல தேவலோகத்துக்கே வந்துட்டோமா, நாங்க இப்ப தேவலோகத்துலதான் உட்கார்ந்துருக்கோமா, அந்த மருதமலையோட மேற்பகுதியே தேவலோகமாக உங்களுக்கு காட்சியளிக்கும். அப்படியே பக்கத்துல அப்படியே இறங்கி போனீங்க அப்படின்னா அங்கே அவர் வசித்த குகை, இன்றும் வசித்து கொண்டிருக்கக்கூடிய குகை. வசித்த குகை இருந்த இடம்னு சொல்லவே கூடாது சித்தர்களுக்கு. ஏன்னா அவர்கள் இன்றும் அங்கே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க தமிழ்ல வந்து ஊறுகாய்ன்னு ஒரு பேர் இருக்கு, ஊறுகாய் சாப்பிடுறோம் இல்லையா, அதுக்கு ஊறுகாய் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, நேற்று ஊறிய காய் நாளை ஊறும் காய். நம்ம ஊறிய காய்ன்னு சொல்லல, ஊறும் காய்ன்னு சொல்லல, ஊறி கொண்டிருக்கிற காய்ன்னு சொல்லல. ஊறுகாய் அப்படின்னா இதுக்கு மூணு காலமும் இதுக்கு வந்து பொருந்தும். நேற்றும் ஊறியது, இன்றும் ஊறிக்கொண்டிருக்கிறது, நாளையும் ஊறும். அதுக்கு பேர் தான் ஊறுகாய். நம்ம வந்து ஊறுகாய இப்போ நேற்று எலுமிச்சம்பழத்தை அறுத்து போட்டு இன்னைக்கு அது ஊறுகாயா மாறி இருக்காது. ஒரு பத்து நாள் கழிச்சா ஊறுகாயாவே மாறும். அது ஊறும் காய் அல்ல, ஊறுகாய். அந்த மாதிரி நேற்றும் அங்கே இருந்தார், இன்னைக்கும் அங்கே இருக்கிறார், நாளைக்கும் அவர் இருப்பார். என் தாத்தா காலத்திலேயும் அவர் இருந்தார், என் தாத்தாவுடைய தாத்தா காலத்திலயும் அவர் இருந்தார், எங்க அப்பா காலத்திலயும் இருந்தார், என் காலத்திலயும் இருக்கார். எனக்கு பின்னாடி நான் போயிடுவேன், எனக்கு பின்னாடி அங்க பாம்பாட்டி சித்தர் அங்கேயே தான் இருப்பார். சித்தர்களுக்கு மரணம் என்பதே இல்லை, அழிவு என்பதே கிடையாது. ஏன்னா அவர்கள்லாம் இறை அம்சம், இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள், இறைவனாகவே இந்த பூமிக்கு வந்தவர்கள், டெய்லி இறைவன்ட்ட ரிப்போர்ட் பண்ற IS மாதிரி இவங்க. நீங்க வந்து ஒரு ஊர்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி மேலிடத்துக்கெல்லாம் ரிப்போர்ட் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தினசரி சிவபெருமானிடமும் பெருமாளிடமும் கைலாயத்துக்கு போய் இன்னைக்கு பூமியில இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி நோய் வந்திருக்கிறது, இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னா அவன் ஈரேழு உலகத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு பூமி மட்டும், சிவபெருமானுக்கு இந்த பூமி மட்டும் பிரதானம் கிடையாது. எப்படி ஒரு முதலமைச்சருக்கு ஒரு ஒரு வாரம் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதோ, ஒரு பிரதமர் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் போய் குறிப்பிட்டு போய் பார்க்க முடியாதோ, அந்த மாதிரி ஈரேழு உலகத்துக்கும் சிவபெருமான் அதிபதி. அவர் வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவங்க அந்த இடத்துல என்னால் ஏதாவது பார்க்க முடியாம போயிருமோ அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சக்தியை கொஞ்சம் உருமாற்றி சித்தர்களாக இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். அதில் ஒருவர் பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிற பேர். இவருடைய இயற்பெயர் சதாசிவமூர்த்தி. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பாம்பு பிடிக்கும் தொழில் செய்து வந்திருக்கிறார். இந்த பாம்புகளுடைய விஷங்களை எடுத்து அதை வந்து மருத்துவர்களுக்கு அன்னைக்கு மருத்துவம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு யாரும் பிடிக்க முடியாத விஷப்பாம்பையெல்லாம் ரெண்டு விரல்ல பிடிச்சிருவாராம். அந்த அளவுக்கு பாம்புகளோட ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டவர். அதுல ஒரு மருத்துவருக்கு ஒரு பேராசை, இந்த மாதிரி மாணிக்க கல்லுடன் ஒரு நாகம் இருக்கிறது, அது வந்து இரவில் இரை தேட போகும் பொழுது அந்த கல்லை கக்கி அந்த ஒளியில் தான் அது வந்து இரை தேட போகிறது. அந்த பாம்பை மட்டும் நீ புடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தர்றேன், எவ்வளவு கேட்டாலும் தர்றேன்னு சொல்லி இந்த சதாசிவத்துக்கு சொல்ல. சதாசிவம் சாதாரண மனிதன் தான். அப்போ வந்து ஒரு பாம்பாட்டி சித்தராகலாம் மாறல, ரொம்ப சாதாரண மனிதன். ஒரு ஆசை, டெய்லியும் ஒரு பாம்பு பிடிச்சா அரைனா கொடுப்பாங்க. இவர் வந்து அன்னைக்கே ரூபா கணக்குல ஏதோ சொல்லியிருக்கிறாரு, இவ்வளவு ரூபா தர்றேன் அப்படின்னு. ஒரு பாம்பு பிடிச்சிட்டு வந்தா அரைனா காலனா கிடைக்கிற காலத்துல ஒரு பாம்பு பிடிச்சா ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு வச்சுங்க. ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு வாழ்நாளுக்கே போதுமான தொகை, அவ்வளவு பெரிய தொகை அன்னைக்கு. இது கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷத்துக்கு முன்பாக. இவர் வந்து போய் அங்குலம் அங்குலமாக போய் இந்த காட்டை போய் அலசுறார். எல்லா புத்துகள் இருக்கிற பாம்பையும் பிடிச்சி பார்க்கிறார், எங்கேயும் ஒண்ணு இந்த பாம்பை காணும். சரி, கடைசியில இதை வந்து எல்லா புத்தையும் இடிக்கலாம், இடிச்சு தரமாட்டேன், இனிமேல் வந்து புடிச்சு புடிச்சு பார்த்துருந்தா லேட் ஆகுது, இன்னைக்கு வந்து இந்த பாம்பு இல்லாம நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த புத்துகளை இடிக்கிறதுக்கு போறார். அப்போ அவர் முன்னாடி ஒரு வயதான ஒரு நபர் அப்படியே அங்க வர்றார். வந்த உடனே இவர் வந்து அவரை கவனிக்கல, முதல் புத்தை இடிச்சிடுறார். புத்தை இடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கிறது. சிரிப்பு சத்தம் கேட்டவொடனே இவருக்கு ஒரு ஆச்சரியம், காட்டுல ஏதோ ஒரு துர்தேவதையோ அல்லது வேறு ஏதேனும் காவல் தெய்வமோ சிரிக்கிறது அப்படின்னு அவருடைய தைரியமா திரும்பி, யார் சிரிப்பது, தேவதையா, யட்சினியா, அல்லது காட்டை பாதுகாக்கக்கூடிய யாராவதா, யாராவது உங்ககிட்ட அனுமதி வாங்காம மட்டும்னா யாராக இருந்தாலும் இவன் முன்னால் வா அப்படின்னு. அந்த வயதான தோற்றம் அப்படியே முன்னால் வருகிறது. முன்னால் வந்தா அப்படியே வெண்மை நிற தாடி, அப்படியே வெண்மை நிறத்துல முடி. பார்க்கும்போது ஏ யார் நீ? கிழவன் அப்படிங்கிறார். அப்ப சொல்றாரு, எப்பா இத்தனை பாம்பை தேடுறியே, உனக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு, அந்த பாம்பு நீ என்னைக்கா தேடி இருக்கியா அப்படின்னு. என்னையா உளர்ற, எனக்குள்ள எங்கேயா பாம்பு இருக்கு? உனக்குள்ள ஒரு பாம்பு படுத்திருக்கு, அந்த பாம்பை தேடு. இந்த பாம்புக்கு பிடிச்சின்னா உனக்கு ரூபா தான் கிடைக்கும், இந்த மானிட பிறவியோட நீ இறந்து போயிடுவ. ஆனா உனக்குள்ள இருக்கிற பாம்பை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உனக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவருக்கு ஏதோ புரியல, என்ன சொல்றாரு? இல்லைங்க எனக்கு புரியலைங்க, விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அங்கே கற்பிக்கப்படுகிறது. அவரை தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டு இந்த பாம்பு குண்டலினி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து நாத விந்து கலாபி நமோ நம அப்படின்னு ஒரு பாடல்லாம் வரும். நாத விந்து போய் உரைகின்ற இடத்தை மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூலாதாரத்திலிருந்து இந்த பாம்பு வந்து குடையெடுத்து நின்றால்தான் அதற்கு சகசரம் அப்படின்னு பேர். நீங்க வந்து இறைவனுக்கு வந்து மேல அப்படி பாம்பு அப்படி இருக்கிற மாதிரி இறைவன் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சகசரத்தோடு இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறதான் விஷயம். சோ அந்த குண்டலினி சக்தி மேலே வந்து பாம்பாக நிற்கிறது அப்படிங்கிறது அது ஒன்றோடு ஒன்று அப்படி பின்னிக்கிட்டே வரும்.
ம் ம்
அதனால வந்து அதை பாம்புன்னு சொல்லுவாங்க. அந்த தனக்குள் இருந்த பாம்பை தானே ஆட்டுவிக்க தெரிந்ததனால் அவருக்கு வந்து பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு பேரு. அந்த பேரை அவரே ஒரு இடத்துல பதிவு பண்றார். என்னன்னா, ஒரு வேடுவர் கூட்டம் வந்து காட்டுக்குள்ள வருது. அந்த வேடுவர் தலைவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்போ அங்க இருக்கிறவங்க பாக்குறாங்க, சுத்தி முத்தி யாரோ ஒரு உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல போய் ஐயா அப்படிங்கிறாங்க. அவர் எந்திரிச்சு என்னப்பா அப்படிங்கிறாரு. ஐயா இந்த மாதிரி எங்க தலைவரை கூப்பிட்டு வந்தீங்க, அவருக்கு உடம்பு சரியில்லைங்க, கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு. அப்ப டக்குன்னு பக்கத்துல இருந்து ஒரு மூலிகை உருவி கசக்கி சாப்பிட கொடுத்துருக்கிறார். அவருக்கு சரியாயிடுது. ஐயா உங்க பேர் என்னையா அப்படிங்கும் போது சதாசிவங்கிற பேரே அவருக்கு ஞாபகத்துக்கு வரல. ஓகே, நம்ம என்ன பாம்பு புடிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப இந்த பாம்பு ஆட்டுறோம், பாம்பாட்டின்னு வச்சுங்கப்பா அப்படின்னாராம். அதுக்கப்புறமேல் தான் பாம்பாட்டி சித்தராக பல இடங்கள்ல தோன்றி இருக்கிறார், மறைந்திருக்கிறார், பல இடங்களில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சதுரகிரியில ஜீவசமாதி அடைந்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அதே போல சங்கரன் கோவில்ல இவர் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. விருத்தாச்சலத்துல இவர் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. சித்தர்களுக்கு ரெண்டு மூணு இடத்துல ஜீவசமாதி அடையறதெல்லாம் ஒன்றும் சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அவங்க இன்னொரு உடலை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஜீவசமாதி எங்கிருந்தாலும் இறைவன் அரூபமாக யாரை பிடித்திருக்கிறதோ அந்த இடத்துக்கு சித்தர்கள் வருவார்கள். மருதமலைக்கு தினசரி இவர் வந்து கொண்டிருக்கிறார். தினசரி வந்து அங்கே முருகனை வழிபடுகிறார். நீங்க மருதமலைக்கு போகும் பொழுது அவர் அப்படியே கூப்பிடுங்க, ஐயா வந்திருக்கையா, இந்த மாதிரி ஒரு கஷ்டம், இந்த கஷ்டத்துக்காக இங்க வந்திருக்கிறேங்கய்யா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, மிதுனராசிக்காரர்களுக்கு தொழிலா, திருமணமா, குழந்தையா, வாழ்க்கை வளமா, உடல் நலமா, என்ன வேணுமோ. உடல் நலம் சரியில்லைன்னா மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர்கள் சித்தர்கள். சித்தர்களை பிடியுங்கள், அவர்கள்ட்ட வேண்டிங்க, ஐயா என் உடல் பிணியை கொஞ்சம் எனக்காக பார்த்து கொஞ்சம் என்னை நீக்கி விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க ரெக்வஸ்டா கேட்கும் பொழுது, ஏதோ போனோம் ஏதோ சொன்னாங்க, ஆஹ் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் வந்து பல பல யுகங்களா இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முருகன் எத்தனை யுகமாக இங்க இருக்கிறானோ அத்தனை யுகமாக முருகனை வணங்குவதற்காகவே இந்த வந்து அவனோடைய இரண்டரை கலந்து அந்த இனிமையோடு இனிமையாக அந்த இனியவனோடு இரண்டரை கலந்து ஒன்றாக கூடி அங்கே நிற்கிறார்கள். அவர்கள் எடுத்து போய் வணங்கும் பொழுது அவர்கள் சொன்னால் முருகன் மறுக்க மாட்டான்.
ம்
அதான் விஷயம். அவர்கள் வந்து எப்பா சித்தர்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த சித்தரும் கேட்டு இல்லைன்னு சொன்னதா வரலாறே கிடையாது. கேட்டுட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. அதான் சித்தத்தன்மைங்கிறது. சித்தர்கள் வந்து இறைவனுக்கு அடுத்தபடியாக ஒப்பாக இருக்கக்கூடியவர்கள். நீங்க இறைவன் கூட சில நேரத்துல சில விஷயங்களை வந்து நமக்கு நிராகரிப்பது உண்டு. ஆனா சித்தர்கள் அவர்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள். ஏன்னா போகர் சொல்லி முருகன் இல்லைன்னு சொல்ல போறது இல்லை. அதே போல பாம்பாட்டி சித்தர் சொல்லி முருகன் இல்லைன்னு மறுக்க போறது இல்லை. ஏன்னா நம்ம சொல்லி அங்க ஒண்ணும் ஆக போறது இல்லை. நம்ம எல்லாம் வந்து மா மானிட பதர்கள். ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருப்போம். இந்த பூத உடல் அத்தனைக்கும் ஆசைப்பட்டு இந்த உடல் அழிந்து போய்விடும். அவர்கள் அப்படி இல்லை, இந்த யுகத்தில் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். நீங்க வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்க வந்து அங்க பார்க்கணும். எத்தனையோ பேர் பாம்பாட்டி சித்தரை அங்கே உணர்ந்திருக்கிறார்கள். அவர் போனதை பார்த்தேன், அவர் வந்ததை பார்த்தேன், அந்த மாதிரி நிறைய பேருக்கு அதான் உணர்தல். அதெல்லாம் வந்து வெளியே சொன்னா நமக்கு நமக்கு ஒண்ணு தெரியலன்னா உலகத்துல இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். எனக்கு தெரியல அப்படின்னு அதான் சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு போயிடுமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு தெரியலன்னா அது இல்லைன்னு ஆயிடாது. அவர் அங்கே தினசரி வருகிறார், முருகப்பெருமானிடம் வணங்குகிறார், முருகப்பெருமானிடம் பேசுகிறார், யாருக்கெல்லாம் என்ன வேண்டுமோ அதை சொல்லி வாங்கி கொடுக்கிறார். அப்போ சித்தருக்கு வேண்டப்பட்டவனாக நான் மாற வேண்டும். அவரை போய் அவருடைய பொற்பாதங்களை பிடித்து நியாயமாக இருக்க வேண்டும். ஐயா என் பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டாயா, எனக்கு கார் வாங்கி கொடுக்கலாம், அங்க போய் கேட்கக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்கள் குழந்தைகளா, நீங்களா, கல்வியா, பொருளாதாரமா, எந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டுமோ நேரா மருதமலைக்கு போங்க. கண்ணதாசன் எழுது எழுதுதான், மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அதை தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க அப்படின்னாரு கண்ணதாசன். நீ கேட்கிற கண்ணதாசன் இல்லை, பட் ஆனா அங்கே பாம்பாட்டி சித்தர் இருக்கிறார். நீங்க போய் கேட்டீங்கன்னா இதெல்லாம் சரியாகிவிடும்.
அருமை.
என்ன ஒரு நம்பிக்கை இருந்தா கண்ணதாசன் எழுதியிருப்பார், நினைச்சு பாருங்க. ஏன்னா பல பேர்த்துக்கு அங்கே வினை தீர்ந்திருக்கிறது, பல பேர் அங்கே மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணு முன்னாடியே சின்னப்பதேவர் வாழ்ந்து கொண்டிருந்தார் அப்பொழுது. சோ அங்கே போனவர்கள் அத்தனை பேரும் வாழ்க்கை வளம் பெற்றிருக்கிறார்கள். மருதமலைக்கு நீங்க போங்க, உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். முருகன் உங்களை நிச்சயம் நல்லபடியாக வைத்திருப்பான்.
நிச்சயமா சாமி. எந்த நாள்ல போகணும் சாமி, எப்படி வணங்கணும்?
அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மிதுனராசிக்காரர்கள் மிருகசீரிடமாக இருந்தால் மிருகசீரிடம், புனர்பூசமாக இருந்தால் புனர்பூசம், திருவாதிரையாக இருந்தால் திருவாதிரை நட்சத்திரத்துல சென்று வழிபாடு செய்வது மிக சிறப்பு. முருகன் கோவில் என்பதனால அங்க போய் இழுப்ப எண்ணெயில சிவப்பு திரி போட்டு வழங்கலாம். இந்த கோயில்ல வந்து இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடைகள்ல கிடைக்குது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரியும் ஒன்றாக சேர்ந்து கட்டியிருப்பார்கள். அந்த திரி வந்து நம்ம திருப்பூர்ல கிடைக்குது. மற்ற ஊர்ல உங்களுக்கு ஏதாவது கிடைக்கலன்னா நம்ம ஆபீஸுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் போடுங்க, மேலே நீங்க நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஒரு இந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரி வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனா நார்மலா கிடைக்குது. இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து திரியை ஒரு விளக்கில் வைத்து அந்த விளக்கு முழுவதும் இழுப்பு எண்ணெய் ஊற்றி அந்த திரியை ஒரே இடத்துல போடுறது மிக மிக சிறப்பு. சித்தர் வழிபாட்டுக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து திரியை பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆந்திராவில பூரா நீங்க பாருங்க, சித்தர் வழிபாடு பண்றதுக்குன்னு இந்த திரியை வந்து பிரதானமாக பயன்படுத்துறாங்க. ஆந்திரா, கர்நாடகா ரெண்டு மாநிலத்திலுமே இதை பயன்படுத்துகிறார்கள். நான் நிறைய சித்தர் கோயில்ல, அங்க சுரக்காய் சித்தர் கோயிலுக்கு போயிருக்கும்போது கூட அவங்க வந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரியை வைத்து தான் நமக்கு ஒரு விளக்கு கொடுத்தார்கள். ஒரே விளக்கில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரியை வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஒருவேளை உங்களால முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு திரியை பெற முடியல அப்படின்னா இருபத்தி ஏழு தீபம் அங்கே போடலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு தீபம் போடலாம். பத்தொன்பது முறை வலம் வரலாம். கோயில்ல கட்டாயம் நாற்பத்தி எட்டு நிமிடம் கண்ணை மூடி அமைதியாக அமர்ந்து சித்தர் பெருமானாகிய எம்பெருமானார் பாம்பாட்டி சித்தரை தியானித்து அவரை அழைத்து அவரிடம் உங்கள் குறைகளை சொல்லிட்டு வாங்க. அப்ப அங்க போய் உட்கார்ந்து கோயில்ல உட்கார்ந்து ரீல்ஸ் பாக்குறது, அங்க போய் ஃபேஸ்புக்ல நோண்டிக்கிட்டு இருக்கிறது, அங்க அதுக்கு கோயிலுக்கே நீங்க போக வேண்டியதில்லை. அதை வீட்லயே உட்கார்ந்து ரீல்ஸ் பாருங்க. உங்களை யாரும் கோயிலுக்கு போய் நீங்க ரீல்ஸ் பாருங்க அப்படின்லாம் யாரும் சொல்லல. அங்கே பிறரின் அமைதியை கெடுக்காதீர்கள். கோயில்ல போய் ரீல்ஸ் போடுறது, அங்க போய் அடுத்தவங்களை தொந்தரவு பண்றது, அங்க உட்காந்துட்டு சவுண்டா வச்சு ஒரு விஷயத்த கேட்கறது, இறை பாடலாயினும் அதை உங்கள் வீட்டில் கேளுங்கள். அங்க போய் அடுத்தவர்கள் யாராவது உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு சித்தர் வந்து உட்கார்ந்து இருப்பார். நீங்க அவரை டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட்டீங்கன்னா அவரு படுற கோபத்திலேயே உங்களுக்கு ஏதேனும் தீங்கு நடக்கலாம்.
ம்.
நீங்க அங்க போய் உங்களோட வீட்டு பிரச்சனை, உங்களுடைய மத்த பிரச்சனைகள்லாம் அங்க போய் சில பேர் வாய் விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, என்னைக்குமோ அது ரொம்ப நேரம் வீட்டுலதான் இருந்திருப்பாங்க, அங்கெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. அங்க போய் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம கோயில்ல போய் பேசுறது, எந்த கோயில்லையும் போய் இந்த மாதிரி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசாதீங்க. ஏன்னா எந்த இடத்தில் எந்த சித்தர் அமர்ந்திருக்கிறாரு உங்க கண்ணுக்கு தெரியாது. அங்க ஒரு சித்தர் அமர்ந்திருக்காரு, தூணுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். நீங்க போய் ரொம்ப வள வளன்னு பேசி அவரை எழுப்பி விட்டீங்க அப்படின்னா எந்திரிச்சோன்னு ஒரு கோபமா உங்களை ஒரு பார்வை பார்ப்பார், உங்களுக்கு தெரியாது. நம்ம நினைச்சுக்குவோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன இந்த கஷ்டம் வந்துருச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தா எனக்கு வேலை போயிடுச்சு அப்படி நம்ம நினைச்சிருப்போம். அங்கே நாம் கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கோ ஏதோ தீங்கு விளைவித்திருக்கிறோம் அப்படிங்கிறதான் விஷயம். நீங்க கோயிலுக்கு போனீங்களா, நாற்பத்தெட்டு நிமிஷம் அமைதியா உட்காருங்க, கண்ணை மூடி உட்கார்ந்து எம்பெருமான் முருகனை வேண்டுங்க, பாம்பாட்டி சித்தரை வணங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருந்தே தீரும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.